இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மல்கியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அவருடைய நாமம் என்பது அவருடைய வார்த்தையாகும். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கி நாவுகள் யாவும் அறிக்கையிடுகிற மேலான நாமத்தை உடையவர். அவர் நாமம் கர்த்தர் யெகோவா, உன்னதமான தேவன், நித்யானந்த ராஜா, ஏக சக்கராதிபதி, சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் ராஜாதி ராஜா, பரிசுத்தமும் மகத்துவமான நாமத்தை உடையவர், இருக்கிறவராகவே இருக்கிற மாறாத தேவன், சேனைகளின் கர்த்தர் அவர், நம்முடைய நீதியாய் இருக்கிற கர்த்தர். அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும். சூரியன் உள்ள மட்டும் அவர் நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும். மனுஷர் அவருக்குள் ஆசிர்வதிக்கப்படுகிறார்கள். அவருடைய நாமத்துக்கு பயந்து இருப்பவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவருடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. நீதியின் சூரியன் உதிக்கும் போது இருள் தடைகள் அகன்று ஓடிவிடுகிறது. நம்முடைய பிரச்சனைகளுக்கான விடிவு காலமாக அது நம்முடைய ஜெபத்திற்கான பதிலாக இருக்கிறது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, சுகம், ஆரோக்கியம், விடுதலை, சமாதானம், கிடைக்க வேண்டிய உலக பிரகாரமான மற்றும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறதாக இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே ஏறெடுத்த ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் பதில் பெறுகிற ஆண்டு. அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருடைய நிழலிலே அவனுக்கு அடைக்கலம் உண்டு, பாதுகாப்பு உண்டு, திட நம்பிக்கையும் ஆதரவும் உண்டு, எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பும் உண்டு. பரந்து விரிந்த அவருடைய செட்டை, அதாவது நீதியின் சூரியனிலிருந்து வெளிப்படுகிற கதிர்கள் எங்கெங்கு செல்லுகிறதோ அங்குள்ள மக்களுக்கு வெளிச்சம் உதிக்கும், அடைக்கலம் கிடைக்கும், ஆரோக்கியமும் செழிப்பும் உண்டாகும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். இது அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு மகத்தான சுதந்திரம் பெற்று கொழுமையாய் போஷிக்கப்பட்டு உற்சாகமாக மற்றவர்களுக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை வாழத்தக்கதான கிருபையை கர்த்தர் நமக்கு அளிக்கிறார். இந்த மகத்தான கிருபையை இந்த ஆண்டு நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் வாக்களிக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன? அவருடைய நாமத்துக்கு பயந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது. அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்தில் உண்டா? அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறோமா? ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு பயந்து உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கவும், நீதியின் சூரியனாகிய உம்முடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்து நீர் எங்களுக்கு கொடுக்கிற பராமரிப்பையும் ஆசீர்வாதத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்று அனுபவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணியைப் போல எங்களை பாதுகாத்து வர இருக்கிற எல்லா ஆபத்துக்களுக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிக்கிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.